ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி சூப்பரான ஒரு டிஃபன் சாம்பார் தான் பார்க்க போகிறோம். அது என்னங்கிறத நான் சொல்லிடுறேன். டிஃபன் சாம்பாருக்கு தேவையான காய்கறி எல்லாம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், இல்லை நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இருந்தேன், இப்போ நடுவில் நிறுத்திட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த டிஃபன் சாம்பார் நல்லா செட் ஆகும். ஏன்னா கிட்டத்தட்ட இது நான்வெஜ் சாம்பார் வைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அந்தளவு டேஸ்ட்டு, அரோமா எல்லாமே நல்லா சூப்பராக தூக்கி கொடுக்கும். அதே மாதிரி இதுக்கு தேவையான காய்கறி நான் என்னென்ன வச்சுருக்கேங்கிறதையும் சொல்லிடுறேன். பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயம். இதோடு நீங்கள் இன்னும் சேர்த்து நிறைய வெஜ்ஜஸ் ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னாலும் கூட காலிஃப்ளவர் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த சோயா பன் இருக்கும் இல்லையா, அதுவும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை நல்லா ஊற வச்சு வேக வச்சு அதுவும் போட்டுக்கலாம். இதெல்லாம் இதுக்கு மெயினாக போட்டால் எல்லாமே சூப்பராக இருக்கும். இந்த சாம்பார் வச்சு ஒரு ஸ்பூன் ஊற்றி அப்படியே அந்த வெள்ளை கொண்டக்கடலை இல்லை இட்லி ஏதாவது வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் இதுக்கு மெயினான ஒரு ஐட்டம் வேணுங்கிறது என்னென்னா தேங்காய். அதை உடச்சி எடுத்துக்கிட்டு அப்புறம் அதை சில்லாக போட்டு ஒரு மிக்சி கப்பில் போட்டு அரைச்சிக்கலாம். இதுக்கு இவ்வளோ தேங்காயும் போடுறேன்னா கிடையாது. ஒரு சின்ன ஒரு ஒரு மூடியில் சின்னதாக ஒரு இருந்தது இல்லையா ஒரு மூடி, அதில் ஒரு கால் மூடி அளவுக்கு போட்டிருப்பேன் தேங்காய். அப்புறமா பெருஞ்சீரகம், அப்புறமா மிளகு ஜீரகம். உங்களுக்கு தேவையாக இருந்தால் இன்னும் என்ன போட்டுக்கலாம்னா பூண்டு, இஞ்சி இதெல்லாம் போட்டுக்கலாம். நான் நாலு லவங்கம் ஒரு பட்டை போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டு இப்போ மிக்சி கப்பில் போட்டு அரைச்சி ஒரு பேஸ்ட்டாக எடுத்து வச்சிடலாம். அதுக்கு முன்னாடியே வந்து வாணலில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு இதுக்கு தேவையான அளவு கடுகு போட்டு நல்லா பொரிச்சிடுங்க. பொரிச்சிட்டு நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா காய், அதை முன்னாடியே வணக்கி விட்ருவோம். ஏன்னா அந்த பேஸ்ட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வரத்துக்குள்ளே இதை நல்லா வணக்கி விட்டோன்னா இது ஒரு பக்கம் வணங்கிட்டு இருக்கும், அதை அரைச்சி அப்புறம் மெதுவாக எடுத்துகிட்டு வரலாம். இதெல்லாம் வணங்கினதுக்கப்புறம் தான் அதை ஊற்றணும். ஸோ அதனால தான் இதை வணக்கி விட்டுக்கலாம்னு சொல்கிறேன். வெங்காயம் அப்புறம் பச்சை மிளகா இதை நல்லா போட்டு வணக்கி விட்டுருங்க. அப்புறம் வந்து தக்காளி இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கிட்டு நம்ம வச்சுருக்க காய்கறி எல்லாத்தையும் நல்லா வணக்கி விட்டுருங்க. இது நல்லா ஹெல்த்தியான சாம்பார் கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். மெயினாக நான் என் பையனுக்கு இப்போ அடிக்கடி இதை தான் கொடுக்கறது. ஏன்னா வந்து அவன் வெஜ்ஜு சாப்பிட கற்றுக்குங்கிறதுக்காக உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு இது மூணையும் மிக்ஸ்டாக இருக்குது இல்லையா, இதிலே என்ன பண்ணுவேன்னா ஒரு ஒரு நேரம் கொண்டக்கடலையும் சேஞ்ச் பண்ணிப்பேன். அதேமாரி சோயா பீன்ஸ் இருக்கும் இல்லையா, சோயா பன் இருக்கும் இல்லையா, அதையும் மாற்றிக்குவேன். இந்த மாதிரி மேக்ஸிமம் அவனுக்கு வெஜ்ஜு தான் கொடுப்பேன். இல்லைனா வந்து கொண்டக்கடலை இதில் சேர்த்துறது, அதையும் சாப்பிட்டோம் நல்லது தானேன்னு. அதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் மஞ்சத்தூள் எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா வந்து வணக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம தேங்காவோடு சேர்த்து கொஞ்சமாக பொட்டுக்கடலை இருக்கும் இல்லையா, அந்த பொட்டுக்கடலையும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி இருக்கும். இதை நல்லா இந்த தண்ணியோட மிக்ஸ் பண்ணி ஊற்றிருங்க. ஊற்றிட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணியும் ஊற்றிருங்க. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் தண்ணியாட்டம் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் வந்து நல்லா கொதிக்க கொதிக்க இந்த சாம்பார் என்ன ஆகிடுனா நல்லா கெட்டி ஆகிடும்.
தேவையான அளவு உப்பும் போட்டாச்சு. உப்பும் போட்டுட்டு இதுக்கு நான் வந்து என்ன வச்சுருக்கேன்னா, வீட்டிலையே அரைச்ச மிளகாத்தூள் இருக்குது. அந்த மிளகாத்தூளையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொதிக்க விட்டு இறக்கிக்கலாம். ஏன்னா இது அப்படியே கறி சாம்பார் மாதிரி இருக்கும். அந்த மிளகாத்தூள் மட்டும் போட்டிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும் கறி சாம்பார் மாதிரியே. இதை நல்லா கொதிக்க விட்டு இறக்கிடுங்க. இந்த சாம்பார் எதுக்கு எதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னா, இட்லி, அதுக்கப்புறம் வந்து பூரி, பொங்கல், அப்புறம் வந்து சப்பாத்தி. மெயினாக சப்பாத்திக்கு கொஞ்சம் கெட்டியாக வச்சுட்டிங்கன்னா செம்ம சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். முக்கியமாக கொண்டக்கடலை போட்டுக்கோங்க வேணும்னா, அது இன்னும் செம்ம டேஸ்ட்டாக கொடுக்கும். எனக்கு சொல்லும் போதே வாயில் எச்சி விடுது, அந்தளவுக்கு இருக்கும். ஒரு டைம் செஞ்சு நானும் என் ஹஸ்பண்டும் நைட்டே காலி பண்ணிட்டோம். அடுத்த நாள் காலையில் சேர்த்து தான் செஞ்சேன், கொஞ்சம் ஒர்க் இருக்குன்னு. ஆனால் அதை நானும் என் ஹஸ்பண்டும் அடுத்த நாள் வந்து நைட்டே காலி பண்ணிட்டோம். அடுத்த நாளுக்கு ஒன்றுமே இல்லை, கொஞ்சமாக இருந்தது. அதை வச்சுட்டு கொஞ்சம் சட்னி அரைச்சாச்சு, அந்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அந்தளவு டேஸ்டியான சாம்பார். இதோட கொண்டக்கடலை போட்டு சப்பாத்தி செஞ்சு பாருங்கள், நான் சொன்ன மாதிரியே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா வந்து சாம்பாரும் அதுக்கப்புறம் வந்து இட்லியும் தான் செஞ்சுருக்கேன். என்னோடய குட்டி பையன் இட்லி வித் சாம்பார் இதுதான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு ஸ்பெஷல். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள். இதோட டேஸ்ட் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.